நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
என்னோட பேர் டி தர்ஷிதா. நான் இங்கே வந்து இப்போ இது ஆறாவது வருஷமாக வந்துட்டு இருக்கேன். மாஸ்டர் நல்லாவே சொல்லி தருவார். நான் நிறைய டோர்னமெண்ட்ஸ் போயிருக்கேன். நேஷ்னல் லெவல் எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன். மாஸ்டர் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். நான் வந்து ராக்கிப்பட்டிலேருந்து வரேன். இங்கே காக்காப்பாளையம் கிட்ட இளம்பிள்ளைக்கு வந்து கற்றுக்கிறேன்.
என் பேர் மணி. நான் வந்து ஒரு பதினஞ்சு வயசில் சா மாஸ்டர்கிட்ட போய் கற்பனை மாஸ்டர்கிட்ட வேம்புதாளத்தில் காக்காபுரத்து ஹைஸ்கூலில் கற்றுக்கிட்டேன். அவர்கிட்ட ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக நான் கற்றுக்கிட்டேன். அவருடைய சாதனை எப்படின்னு கேட்டிங்களா, மாணவர்களை வந்து பயிற்சி கொடுத்து நல்லா உருவாக்கி மாணவர்களை நல்ல வழியில் கொண்டு போகணும்னு சொல்லி அவர் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக எனக்கு தெரியும். நான் அவரோட பயனடைஞ்சிட்டு இருக்கிறேன். அதாவது ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுக்கிறத ஒரு மாதத்துல அந்த ட்ரைனிங்கை கொண்டாந்து காட்டி அந்த பயிற்சி அவரும் நின்று செய்து செஞ்சு நம்ம பசங்களை உற்சாகத்தை காட்டி நிறைய பயிற்சி எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே கற்றுக்கிட்டவங்க இப்போ நான் பழகும் போதே ஆயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்கும். அதில் அப்பயே முக்கியமான நல்ல மாஸ்டருங்கெல்லாம் ஒரு முப்பது பேர் நல்லா கற்றுக்கிட்டாங்க. இவர் பயிற்சி இப்படி தான் க செய்யணுங்கிறத நான் ஒரு நல்லா கற்றுக் கொடுப்பாரு. நல்லா உடல் பயிற்சி நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இவங்க நாங்கள் இன்னைக்கு அவர்கிட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பழக்கம் க கற்றுக்கிறோம் சார்.
என் பேர் நவ்யஸ்ரீ. நான் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் படிக்கிற இளம்பிள்ளையில். நான் இளம்பிள்ளையிலேருந்து தான் வரேன். நான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக வரேன். நிறைய டோர்னமெண்ட் போயிருக்கோம். மாஸ்டர் நல்லா சொல்லி தருவார். நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறையா மெடல்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்.
என் பேர் தரணிஸ்ரீ. நான் வேம்புதளத்துலேருந்து வரேன். இப்போ உலக மூவேந்தர் சிலம்ப குழுக்கு வரேன். மாஸ்டர் நல்லா சொல்லித் தராரு. ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட், நேஷ்னல் லெவலுக்கு போயிருக்கோம்.
என் பேர் பவித்ரா. நான் வந்து வீரலட்சுமி வித்யாலயா ஹைஸ்கூலில் படிக்கிறேன். வந்து சேலத்துலேருந்து எலம்பதி நான் ப்ரைஸ் நிறையா வாங்கியிருக்கேன்.
கிளாஸ்க்கு வரேன்.
நேற்று கூட ஜோனலில் போய் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். மாஸ்டர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. வந்து நிறையா ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கேன்.
என் பேர் கோவிந்தராஜ். நான் ஒரு பாஞ்சு வயசுல வந்து மாஸ்டர்கிட்ட கராத்தேக்கு சேர்ந்தேன். இப்போ எனக்கு நாற்பது வயசு ஆகுது. இன்னை வரைக்கும் இவர்கிட்டயே நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நல்லா சொல்லித் தருவார், அன்பானவர். நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் நான், என் பொண்ணு, என் பையன் எல்லாமே இவரு தான் கற்றுக் கொடுக்குறாரு. நல்லா சொல்லிக் கொடுப்பாரு. எதாக இருந்தாலும் இவர்கிட்ட நான் ஃபஸ்ட்டு பிடிச்சதே நல்லா டைவ் அடிப்பார். பேக் டைவு, முன் டைவு எல்லாமே அடிப்பார். நான் அதை பார்த்து தான் ரொம்ப ஈர்ப்போடு வந்தேன். நானும் நிறையா டோர்னமெண்ட்லாம் விளையாடிருக்கேன். நான் நிறையா ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். நான் நேஷ்னல் வரைக்கும் போயிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாஸ்டருக்கு சப்போர்ட்டாக நான் வந்து ஒரு கூட மாட இருந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கிறேன். எனக்கு நாற்பது வயசு ஆகுது. பாஞ்சு வயசுல இங்கே வந்து சேர்ந்தேன். நிறையா பிள்ளைங்க எனக்கு அப்புறம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் நான் இன்னை வரைக்கும் அவரை விட்டு நான் விலகலை. எனக்கு நல்லா பார்ட்னர்.
மஞ்சுங்க. என் பிள்ளை பவித்ரா. இங்கே நாங்கள் ரெண்டரை வருஷமாக வந்துட்டுருக்கோம். நாங்கள் சேலத்துலேருந்து வரோம். இங்கே மாஸ்டர் எல்லாம் நல்லா சொல்லித் தராங்க. நல்லா பிள்ளைங்களுக்கெல்லாம் கோ கோச்சிங் எல்லாம் நல்லா தராங்க, பிடிக்கிறாங்க. எல்லா மாஸ்டரும் நல்லா சொல்லித் தராங்க. பிள்ளைங்க எல்லாம் நல்லா ஒத்துமையாக இருக்காங்க. நல்லா சொல்லித் தராங்க. மாஸ்டர் மா மாஸ்டராலையும் பிள்ளைங்களாலையும் எல்லாராலையும் என் பிள்ளை ஃபஸ்ட்டு வந்திருக்கிறா இந்த வாட்டி.
என் பேர் வந்து சிவானி. நான் வந்துட்டு ஜெயராணி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வந்துட்டு ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறேன். நான் வந்துட்டு இங்கே இளம்பிள்ளையில் இளம்பிள்ளையில் வந்துட்டு சிலம்பம் கிளாஸ்க்கு வரேன். நான் வந்துட்டு ஒரு வருஷமாக தான் வரேன். ஆனால் நான் நிறைய டோர்னமெண்ட் போயிருக்கேன். இன்டர்நேஷ்னல், நேஷ்னல், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நிறைய ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். மாஸ்டர் வந்துட்டு எனக்கு நிறையாவே சொல்லித் தருவார், ந நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.
என் பேர் கே ஸ்னேகப்பிரியா. நான் இளம்பிள்ளையில், இளம்பிள்ளை தான் என் ஊர்.
மாஸ்டர் நேரம் நல்லதுங்க மாஸ்டர்.
Government girls higher secondary school இளம்பிள்ளையில் படிக்கிறேன். சிலம்பம் மேட்ச் வந்து நான் மூணு வருஷம் நாலு வருஷமாக கற்றுட்ருக்கேன். பெரிய கற்பனன் மாஸ்டர் கிட்ட தான் கற்றுட்ருக்கேன். அவர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்காரு. போன வருஷம் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மேட்ச்சில் ஃபஸ்ட் ப்ரைஸு கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன் டபுள் ஸ்டிக்கில்.
கருப்பண்ணன், சேலம் மாவட்டம் வேம்படிதாளையம். ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக கராத்தே பயிற்சி ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்து அனுப்பியிருக்கிறேங்க. இன்னமும் நம்மக்கிட்ட ஒரு இரநூறு மாணவ மாணவிங்க கராத்தே சிலம்பம் விளையாடிட்டு படிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் மாவட்டம், மாநிலம், நேஷ்னல் டோர்னமெண்ட் வரைக்கும் போயிருக்கிறாங்க. போய் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இன்னும் இந்த வந்து கவர்மெண்ட் மேட்ச் வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வருஷத்தில் ஒரு முறை ரெண்டு முறை நம் நடத்து நடத்துகிறாங்க. அதில் எல்லா குழந்தைங்களும் போய் வின் பண்ணணும். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அந்த மூணு மெடலில் first prize, second prize, third prize எல்லாம் நம்ம குழந்தைங்க வாங்கணும் அப்படின்னு வாழ் அதுக்கு தான் இவ்வளோ தூரம் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
உங்கள் நோக்கம் என்ன மாஸ்டர்? இன்னும் எவ்வளோ நாளைக்கு கற்றுக் கொடுக்கலாம் என்ன?
சார், இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
எங் முடிஞ்ச அளவுக்கு எங்களோட எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல முறையில் பயிற்சி கொடுத்து அவங்க எங்கள் மாதிரியே எல்லா குழந்தைங்களையும் மாஸ்டர் ஆகணும். எங்கள் நம்மக்கிட்ட வர குழந்தைங்க எல்லாருமே மா ப பயிற்சியாளர் மாஸ்டர் ஆகணும். அவங்க நல்ல முறையில் எல்லா டோர்னமெண்ட்டுக்கும் போய் கோல்டு மெடலு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கணும். அவங்க வந்து இன்னும் நல்லா நிறையா குழந்தைங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குற மாதிரி அவங்களும் நிறையா பேர்த்துக்கு குழந்தைங்க நம்மக்கிட்ட கற்று குழந்தைங்க பயிற்சி கொடுக்கணும். அதுதான் சார் எங்களோட ஆசை.
இது வரைக்கும் எத்தனை மாஸ்டர் உங்கள் ஸ்டூடெண்ட்டுங்க எத்தனை பேர் மாஸ்டராக இருக்காங்க மாஸ்டர்?
சார், இப்போ இது வரைக்கும் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் பயிற்சி எடுத்ததில் ஒரு ஐம்பது அறுபது பேர் மாஸ்டராக இருக்காங்க, மாஸ்டர் ஆகியிருக்காங்க.
சரி.